ஸ்ரீ குருபியோ நமக. மூலன் உரை செய்த 3000 தமிழ், மூலன்உரை செய்த 300 மந்திரம், மூலன்உரை செய்த 30 உபதேசம், மூலன்உரை செய்த மூன்றும் ஒன்றாமே. மூலன்உரை செய்த 3000 தமிழ். திருமூலர் தாம் உரை செய்ததை பாடல் என்று குறிப்பிடாமல் தமிழ் என்றே குறிப்பிடுவது ஏனெனில், உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என்று தமிழில் வகுக்கப்பட்ட இலக்கணமும் மனித பிறவியின் இலக்கணமும் ஒன்றேயாம் என்பதாலேயே. அதாவது மனித பிறவியிலும் உயிரும் ஓர் எழுத்தாக, உடம்பை குறிப்பிடும் மெய் என்பதும் ஓர் எழுத்தாக, மெய்யுடன் உயிர் கலந்த பின்பு உயிர் மெய்யும் ஓர் எழுத்தாக தமிழ் இலக்கணம் போன்றே மனித பிறவியின் இலக்கணமும் அமைந்துள்ளது. அதாவது எவர் ஒருவரும் தமிழ் மொழி மூலமாகத்தான் தன்னை அறியும் அறிவை பெற முடியும் என்பதால் திருமூலர் தாம் உரை செய்ததை பாடல் என்று குறிப்பிடாமல் தமிழ் என்றே குறிப்பிட்டு அதன் மூலம் தமிழை அறிந்தவனே சிவத்தை அறிந்தவனாவான் என்பதை மறைபொருளாகச் சொல்லி தம் உரையை முடித்துள்ளார். இவ்வாறு தமிழ் இலக்கணத்தையும் மனித பிறவியின் இலக்கணத்தையும் ஒன்றுபடுத்தி தம் முதல் உரையில் உயிரெழுத்தின் பெருமையையும், இரண்டாவது உரையில் மெய்யெழுத்தின் பெருமையையும், மூன்றாவது உரையில் மெய்யுடன் உயிர் கலந்த உயிர்மெய் எழுத்தின் பெருமையையும் விளக்கி இம்மூன்று உரைகளின் பொருளும் உடல் உயிர் உண்மை என்னும் ஒரே மெய்ப்பொருளையே உள்ளடக்கியுள்ளது என்றும் குறிப்பாக உணர்த்தியுள்ளார். இவ்வாறு ஒருவர் தமிழும் சிவமும் கலந்த திருமூலரின் முதல் மூன்று உரைகளில் உள்ள மெய்ப்பொருளை உள்ளது உள்ளபடியே உணரும் போது அத்தகையவருக்கே மூலன்உரை செய்த 3000 தமிழும் அதில் உள்ள 300 மந்திரமும் அதில் உள்ள 30 உபதேசங்களின் மெய்ப்பொருளும் விளங்கும். திருச்சிற்றம்பலம்.